இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். நம்ம இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். வாழ்க்கையில் மனிதர்கள் முன்னேற செயல்கள் அவசியம் தேவை. சான்றோர்கள் செய்யக்கூடாத செயல்கள் என்று சிலவற்றை கூறியிருக்கிறார்கள். அத்தகைய செயல்களை ஒருவன் செய்தால் அதனால் அவனுக்கு கேடுதான் அதிகமாக நிகழும். அதே போன்று செய்யக்கூடிய செயல்கள் என்று சொன்னவற்றை செய்யாமல் இருந்தாலும் அவனுக்கு முன்னேற்றம் என்பது இருக்காது. எனவே வாழ்க்கையில் எந்த செயல்களை செய்யக்கூடாதோ அது செய்யாமலும், செய்யக்கூடிய செயல்களை செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயம் உண்டு. வாழ்க வளமுடன்.